உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை,
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, எதிர்த்து நிற்பதில்லை, எதிர்த்து நிற்பதில்லை, எதிர்த்து நிற்பதில்லை.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, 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 நிற்பதில்லை.
அன்றைக்கு யோசுவாவுக்கு சொன்ன ஆண்டவர் இந்த நாளில் கூட நிஜம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் நமக்கு எதிர்த்து நிற்கிறாங்க, நிறைய காரியங்களை எதிர்த்து நிற்கிறாங்க. குடும்ப காரியங்களை எதிர்த்து நிற்கிறாங்க, தொழில் காரியங்களை எதிர்த்து நிற்கிறாங்க, வேலை பார்க்கிற இடத்துல எதிர்த்து நிற்கிறார்கள், படிக்கிற இடத்துல ஒருத்தருக்கு விரோதமாக ஒருத்தர் எதிர்த்து நிற்கிறதை இந்த நாட்களிலே நாம் பார்க்கிறோம். எந்த ஒரு காரியம் என்ன எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் இருக்கிறதை நம்ம காண்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசுவாவுக்கு சொன்ன ஒரு காரியம், ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை அப்படின்னு சொல்லுகிறார். ஒருவனும், ஒருத்தர் கூட உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த ஆசீர்வாதம், இந்த வாக்குத்தத்தம் இன்றைக்கு நமக்கும் சேர வேண்டும், நமக்கும் இது கிடைக்க வேண்டும், இந்த ஒரு பாக்கியம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ, கர்த்தர் இந்த நாளிலேயும் கூட ஒரு வார்த்தையை உங்களுக்கு தருகிறார். யோசுவாவுக்கு சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லுகிற ஆண்டவர் எப்போ எதிர்த்து நிற்க மாட்டான் என்று சொல்லப்படுகிறது? ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ யாரும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்காம இருக்கணும்னா நாம எப்படி இருக்கணும்? உயிரோடு இருக்கணும். உயிரோடு இருக்க நம்ம பார்க்குறோம், ஐயா நான் உயிரோடு தானே இருக்கிறேன், நடக்கிறேன், செல்கிறேன், பேசுகிறேன், எல்லாம் செய்கிறேன், நான் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த உயிரோடு இருக்கிறதை சொல்லவில்லை. வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோடே செத்தவன் அப்படின்னு வேதவசனம் சொல்லுகிறது. எப்படி? சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோடே செத்தவன் என்று சொல்லுகிறது. நாம இன்றைக்கு ஆண்டவரை அறிந்திருக்கிறோம் அல்லது அறியாமல் இருக்கிறோம். அறிந்தும் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்வோமேயானால், இயேசு இல்லாத வாழ்க்கை சுகபோகமாக வாழ்கிற வாழ்க்கை. இயேசு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோமேயானால் நாம செத்ததற்கு சமானம். நம்முடைய இஷ்டப்படி வாழ்வோமேயானால் அது சுகபோக வாழ்வு. அந்த வாழ்வு வாழ்கிறவர்கள் உயிரோடை செத்தவர்கள். அப்போ உயிரோடை செத்தவர்களா இருக்கிற நம்முடைய வாழ்க்கை இருக்குமேயானால் நமக்கு முன்பாக எதிர்த்து இருப்பாங்க. ஆனா வசனம் சொல்கிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அப்படின்னா சுகபோகமாய் வாழாதபடி ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை, நம்முடைய இஷ்டப்படி வாழாதபடி இயேசு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போமேயானால் நம்ம உயிரோடு வாழ்கிறவர்களாய் இருப்போம். அப்படி உயிரோடு வாழுகிற பட்சத்தில் ஒருவனும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. எனக்கு அருமையான தேவஜனமே, இப்போ கொஞ்சம் கேள்வி கேட்டு பாருங்க, நான் எப்படி இருக்கிறேன்? என் வாழ்வு, என் உள்ளான மனிதன் உயிரோடு இருக்கிறானா இல்லை செத்து போயிருக்குதா? உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படின்னா என் ஆத்துமா உயிரோடு இருக்குதா? என் ஆத்துமா வாழ்ந்து கொண்டிருக்கிறதா? அல்லது என் ஆத்துமா அப்படி ஹோமோ ஸ்டேஜில் கிடக்குதா? இன்றைக்கி நிறைய பேருடைய ஆத்மா ஹோமோ ஸ்டேஜில் தான் கிடக்கிறது. நம்ம ஆத்மாவை கவனிக்கவே இல்லை. சரீரத்தை கவனிக்கிறோம், இதுக்கு நல்லா சாப்பிட்றோம், இதுக்கு நல்லா மேக்கப் பண்ணுறோம், நல்லா ட்ரெஸ் வாங்குகிறோம், இதை பாதுகாக்கிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம். சரீரத்துக்கு கொடுக்கிற அந்த எஃபர்ட், சரீரத்துக்கு கொடுக்கிற அந்த முக்கியத்துவம், உள்ளான ஒரு மனிதன் இருக்கிறான் ஆத்துமா, அதற்கு நம்ம கொடுக்கிறோமா? அதை வாழ வச்சிருக்கிறோமா? அதை உயிரோட காத்துக்கிட்டு இருக்கிறோமா? அதற்கு தேவையான வேத வசனம் என்கிற மன்னாவை ஒவ்வொரு நாளும் நம்ம உட்கொள்கிறோமா? அவரோடு கூட தொடர்பில் இருக்கிறோமா? நல்லா ஜெபிக்கிறோமா? வேத வசனம் வாசித்து ஜெபித்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்வு வாழ்ந்தால் நம்முடைய ஆத்துமா வாழும், நாம் உயிரோடு இருக்கலாம். நாம் உயிரோடு இருக்கிற பொழுதுதான் ஒருவன் எதிர்த்து நிற்க முடியாது. எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படியானால் இன்னைக்கு நாம ஆண்டவருக்குள்ள உயிரோடு இருக்கிற ஒரு மகனாக மகளாக நம்ம மாறிட்டா ஒருவனும் உங்களுக்கு முன்னால எதிர்த்து நிற்க முடியாது. அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் இன்னைக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்ற ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட யார் யார் தங்களுடைய உள்ளான மனிதனை, அந்த ஆத்துமாவை உயிரோடு வாழ அதற்கான முடிய அதற்கான காரியங்களை செய்கிறார்களோ, ஆத்துமாவை வாழ வைப்பதற்கான எல்லா காரியங்களையும் செய்கிறாங்களோ, ஜெபித்து வேதம் வாசித்து ஆண்டவரோடு கூட உறவாடுகிற மகனாக மகளாக யாரெல்லாம் தன்னை மாற்றிக் கொள்கிறார்களோ, அப்படி பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒருவனும் எதிர்த்து நிற்காதபடி என் ஆண்டவர் பிள்ளைகளை பாதுகாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வேலை பார்க்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, இன்னும் இருக்க குடும்ப காரியங்களில் யாரும் பிள்ளைகளுக்கு எதிர்த்து நிற்காதபடி பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. அப்படி நன்மையும் கிருபையும் தொடரட்டும். எங்கெங்க பிள்ளைகளுக்கு எதிர்ப்பாய் செயல்பட்ட பிள்ளைகள் மத்தியில பிள்ளைகள் தலையை நிமிர பண்ணுங்கப்பா. எதிர்த்து நிற்கிறவர்களெல்லாம் தூரப்படுத்துவீராக. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை என்று யோசுவாக்கு சொன்னது போல இன்னைக்கு உங்களுக்கும் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள்ள உயிரோடு வாழ்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வருவோம். ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.